முன்னூத்தி அறுபது டிகிரியும் நமக்கு எதிர்ப்பு பகைதான். எந்த பக்கம் திரும்பினாலும் தப்பிப்பதற்கு வழி இல்லை என்கிற அளவுக்கான நெருக்கடி. நம்மை போல சமகாலத்தில் தோன்றிய பல இயக்கங்கள் காணாமல் போய்விட்டன. தொண்ணூத்தி ஒன்பதில் தான் நாம் தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்தோம். ரெண்டாயிரம் என்று எடுத்துக்கொண்டால் கூட இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் தான் நாம் தேர்தல் அரசியலில் இருக்கிறோம். பத்தாண்டுகள் தேர்தல் புறக்கணிப்பு அரசியலிலே இருந்தோம். இந்த தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த பிறகு கடுமையான அவதூறுகள், இல்லாத பொல்லாத அவதூறுகள், அல்லாமல் குறையுமா கில்லாமல் வலிக்குமா என்பார்கள், இல்லாமல் புகையுமா என்பார்கள். ஆனால் அரசியலில் இல்லாமல் புகையும், அல்லாமல் குறையும். அதுதான் அரசியல். இல்லாமலே புகையும், அல்லாமலே குறையும், அதுதான் அரசியல். அவ்வளவு கதைகளை கட்டினார்கள், அவ்வளவு அவதூறுகளை பரப்பினார்கள், அவ்வளவு வலியை ஏற்படுத்தினார்கள், அவ்வளவு மன உளைச்சலை தந்தார்கள். இன்னொரு புறம் நக்சல்பாரிகளோடு என்னை இணைத்து என்னை பிணைத்து சிறைப்படுத்துவதற்கு கடுமையான முயற்சிகளை காவல்துறையினர் மேற்கொண்டார்கள். நான் எங்கு சென்றாலும் என் பின்னால் கியூ பிரான்ச் போலீஸ் வந்து கொண்டே இருக்கும். நான் பேருந்திலே ஏறினால் கியூ பிரான்ச் வந்து கொண்டே இருப்பார்கள். நான் ஒரு உணவு விடுதியிலே போய் அமர்ந்தால் என்னை கண்காணித்துக் கொண்டிருப்பார்கள். திடீரென்று அவர்கள் பழைய ஆளே அல்ல, மதுரையிலிருந்து வரக்கூடியவர் அல்ல, அந்தந்த பகுதியில் அவர்கள் தகவல் கொடுத்து என்னை பின்தொடர்வார்கள். அப்படியெல்லாம் பல்வேறு வகையான நெருக்கடிகளை கடந்து தாக்கு பிடித்து இன்றைக்கு இந்த களத்தில் விடுதலை சிறுத்தைகள் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்கிறது. அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக நிமிர்ந்து நிற்கிறது. நம்முடைய இயக்குனர் பொன்வண்ணன் அவர்கள் சொன்னதைப் போல அப்படி இது தாக்கு பிடித்து நிற்பதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கையை நாம் உண்மையாக உள்வாங்கிக் கொண்டு அதில் உறுதியாக நிற்பதுதான்.